Hello friends, welcome to Priyaraj Lifestyle. நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த மிளகாய் பொடி வந்துட்டு ரொம்ப நாளாக நான் சேனலில் போடுறேன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். நான் எல்லா ரெசிபிலையும் போடும்போது சொல்லிகிட்டே இருந்தேன். ஆனால் ரொம்பவே டிலே ஆகிடுச்சு இதை நான் வீடியோ போடுறதுக்கு, ரொம்பவே சாரி. லாஸ்ட்டாக ஒரு டிப்ஸு சொல்லியிருக்கேன். இந்த மிளகாய் பொடி வந்து ஒரு வருஷம் ஆனாலும் கெடாமல் இருக்கும். அது எப்படின்னு தான் கண்டிப்பாக லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த டிப்ஸ் தெரியும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த மிளகாய் பொடி வந்து நான்வெஜ் செய்யறதுக்கு, வெஜ்ஜு செய்யறதுக்கு, எல்லா பொரியல் ஐட்டம் செய்யறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ என்னென்ன பொருள்லாம் சேர்த்து இதை நான் அரைக்கலாம்னு சொல்கிறேன். இது கூட வந்து 100 கிராம் வந்துட்டு சீரகம் எடுத்துக்கிறேன். 100 கிராம் மிளகு சேர்த்துக்கலாம். 100 கிராம் சோம்பு சேர்த்துக்கிறேன். 100 கிராம் வந்துட்டு சுக்கு சேர்த்துக்கிறேன். 100 கிராம் வெந்தயம், 100 கிராம் வந்து மஞ்சள் சேர்த்துக்கிறேன். 1 கிலோ தனியா எடுத்திருக்கேன். 1 கிலோ வந்து மிளகாய் எடுத்திருக்கேன். அந்த 1 கிலோ மிளகாயில் 1/2 கிலோ வந்து காஷ்மீரி மிளகாவும் 1/2 கிலோ வந்து குண்டு மிளகாவும் எடுத்திருக்கேன். காஷ்மீரி மிளகாய் போடும்போது கலர் சூப்பராகவே இருக்கும், சொல்ல மறந்துட்டேன். வெண்கடுகும் ஒரு 100 கிராம் எடுத்துக்கிறேன். இது கூடவே பெருங்காயம் 100 கிராம் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையுமே நல்லா ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு இந்த மாதிரி வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். பெருங்காயத்தை ஒன்று ரெண்டாக உடச்சி போட்டுருங்க. அப்போ தான் அரைக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். இல்லைனா மொத்தமாக காய வச்சிட்டோம்னா கஷ்டமாக இருக்கும், உடைக்க முடியாது. தனியாவையும் இந்த மாதிரி கொட்டி நல்லா காய வச்சுக்கலாம் வெயிலில். இது வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் 1/2 கிலோ, குண்டு மிளகாய் வந்து 1/2 கிலோ. காஷ்மீரி மிளகாய் வந்து கலர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி அரைக்கும்போது காரமும் கரெக்டாக இருக்கும், கலரும் நமக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வெயிலில் நல்லா காஞ்சதும் இந்த காம்பு எல்லாமே ரிமூவ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் பூச்சி வைக்காமல் இருக்கும். எல்லா மிளகாலையும் இப்போ காம்பெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துட்டு மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். மில்லில் அரைச்சி உடனே நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடக்கூடாது. அங்கே கொஞ்ச நேரம் ஆற வச்சு எடுத்துகிட்டு வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும். அது ஓப்பன் பண்ணியே வச்சிடணும், நல்லா ஆறட்டும். நான் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாகவே லைட்டாக ஓப்பன் பண்ணி வச்சுருந்தேன். சூப்பராக ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நான் லாஸ்ட்டாக சொல்லியிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மெத்தட் இப்போ சொல்கிறேன். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது கண்டிப்பாக பூச்சியே வைக்காது. அதுக்கு வந்துட்டு நம்ம ஏதாச்சும் ஒரு கவர் எடுத்துக்கலாம். அந்த கவரை வந்துட்டு இந்த எந்த பாத்திரம் எடுத்துருக்கோமோ அதுக்கு மூடுற மாதிரி கரெக்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ கட் பண்ணலை, ஆனால் சும்மா வச்சு காட்டுறேன் உங்ககிட்ட. பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு இது மேலே அதுக்கான மூடியை போட்டு மூடி ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா பூச்சியும் வராது. நமக்கு ஒரு வருஷம் ஆனாலும் இதனுடைய டேஸ்ட்டும் மாறாது. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. இந்த மிளகாய் பொடி வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு வர என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப் வந்துட்டு யாராச்சும் கேட்பாங்க, நீங்கள் என்ன பொடி யூஸ் பண்ணுறீங்க, நல்லா இருக்குது அப்படின்ட்டு. குறிப்பாக எங்கள் அண்ணி கேட்பாங்க. அவங்க நேம் வந்து செல்வி. அவங்களுக்கு அந்த தூள் ரொம்ப பிடிச்சி போய் அவங்க அம்மாவுக்கு, அவங்க மாமியாருக்கு எல்லாருக்குமே அவங்க இந்த பொடி எப்படி அரைக்கணுன்ட்டு சொல்லி அவங்க இதை அரைச்சி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக தான் கண்டிப்பாக நான் இந்த வீடியோவே போடுறேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த பொடியை அரைச்சி யூஸ் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.